Hello friends, welcome to my channel. TNTET English paper 1 paper 2க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. இது வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நைன்த்து ஸ்டாண்டர்டில் இருக்க ப்ரோஸ் போயம், அந்த நைன்த்து ஸ்டாண்டர்ட் புக் இங்கிலீஷ் புக்கில் இருக்கிற எல்லா ப்ரோஸ் போயம், அந்த ஆத்தர்ஸ் டீட்டெயில்ஸ், ஃபுல் இன்ஃபர்மேஷன், புக்கில் என்னென்ன இன்ஃபர்மேஷன் இருக்காங்களோ அது கூட எல்லாத்தையும் பார்த்தலாம். இந்த ninth standard prose poem supplementary reader authors and authors detail இந்த வீடியோவில் இதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். டீட்டெயில்ஸும் பார்க்கணும். வந்து நேம் மட்டும் கேட்க மாட்டாங்க. சில நேரத்தில் வந்து நேஷ்னாலிட்டி இல்லைன்னா அவங்களுடைய வந்து அவார்ட்ஸ், ஃபேமஸ் புக் இது மாதிரி கேட்பாங்க. அதனால் நம்ம எல்லாத்தையும் படிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இது வந்து ninth standard prose poem supplementary reader authors details. First prose வந்து Learning the Game. Learning the Game எது? Sachin Tendulkar. Learning the Game Sachin Tendulkar வருது. இது வந்து அவர் சச்சின் டெண்டுல்கர் ஆத்தர். அந்த அதை பற்றி என்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்கன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அபவுட் the ஆத்தர்னு பார்க்கும்போது வந்து Sachin Ramesh Tendulkar was born on 24th April 1973 in Mumbai, Maharashtra. என்னன்னா அவர் டேட் ஆஃப் பர்த் வந்து 24th April 1973. He was a former Indian cricketer, captain, widely regarded as one of the greatest cricketers of all time. வந்து டெண்டுல்கர் பற்றி கொஞ்சம் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கலாம். He made an impact in cricket from a very early age, displaying prodigious talent. The world famous cricketer set many records. His career considered as one of the greatest batsman of all times. வந்து டெண்டுல்கர் பற்றி கொடுத்துருக்காங்க. அவர் வந்து have score 100 international centuries அடிச்சிருக்காங்க. The first வந்து double century in one day இன்டர்நேஷ்னலில் double century and the only player to complete more than 30,000 rounds in international cricket. He played 664 international cricket matches in total, scoring வந்து 34,357. இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க, அதனால் நம்ம பார்த்துக்கலாம். இன்னும் புக்கில் கொடுத்துருக்காங்க. இந்த லெசன்ஸும் உள்ளார இருக்கும். நம்ம ஆத்தர் டீட்டெயில்ஸில் கொடுக்கும்போது அதை நம்ம எல்லாம் பார்த்துக்கலாம். இன் 2012 வந்து Tendulkar was nominated at Rajya Sabha. ராஜ்யசபாவுக்கு எப்போ நாமினேட் ஆனானா 2012இல். He retire from cricket on 16th November 2013. Learning the Game is an extract biography. அவரோட auto biography Playing It My Way, அதுலேருந்து இந்த லேர்னிங் the game இந்த லெசன் இந்த எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுத்திருக்காங்க. இது வந்து அவருடைய ஆட்டோ பயோகிராஃபி வந்து பிளேயிங் it my way வந்து ஆட்டோபயோகிராஃபி ஒன் சைடும் இந்த சைடும் வந்து சில மேட்ச் கேட்பாங்க. அப்போ வந்து டெண்டுல்கருக்கு வந்து Playing It My Way, Learning the Game அதை எடுத்திருக்காங்க. இவர் வந்து ரிட்டையர் ஆனது 16th November 2013.
நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது போயம் வருது. போயம் பார்க்கும்போது அந்த Stopping by Woods on a Snowy Evening. Stopping by Woods on a Snowy Evening வந்து ராபர்ட் ப்ரூஸ்ட். ராபர்ட் ப்ரூஸ்ட் வந்து இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான வந்து ஆத்தர் தான். இவரை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிறது நல்லது. இந்த போயத்தில் லாஸ்ட் லைன் வரும் பாருங்க. இது வந்து ரொம்ப important line. And miles to go before I sleep, and miles to go before I sleep. இது வந்து எந்த போயம்னா, எந்த poem? Stopping by Woods on a Snowy Evening. இந்த வேர்ட்ஸ் வந்து ராபர்ட் ப்ரூஸ்டோட வேர்ட்ஸ். இது ரொம்ப இம்பார்ட்டண்டான லைன். இதை வந்து அடிக்கடி பார்க்கலாம். And miles to go before I sleep, and miles to go before I sleep. இப்போ வந்து ராபர்ட் ப்ரூஸ்டோட ஆத்தர் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ராபர்ட் ப்ரூஸ்ட் வந்து அவருடைய நேஷனாலிட்டி பார்க்கும்போது இவர் வந்து American poet. Robert Frost was an American poet noted for his realistic description of rural life. Born on 26 March 1874, he spent his first 40 years as an unknown entity. He received four Pulitzer Awards prize. வாங்கினது யாருன்னா ராபர்ட் ப்ரூஸ்ட். ராபர்ட் ப்ரூஸ்ட் வந்து four Pulitzer Prizes for poetry, for a special guest at John F Kennedy's inauguration. John F Kennedy வந்து அமெரிக்கன் பிரசிடென்ட் இனார்கரேஷன் அப்போ இது வந்து ஸ்பெஷல் கெஸ்ட்டாக இன்வைட் பண்ணது யாருன்னா ராபர்ட் ப்ரூஸ்டோ தான். Robert Frost became a poetic force and the unofficial poet laureate. Unofficial poet லாரேட்டாக யார் இருந்திருக்காருன்னா யுனைடெட் ஸ்டேட்ஸ்க்கு Robert Frost. The some of his famous works பார்க்கும்போது The Road Not Taken, West Running Brook, Mending Wall, After Apple Picking. இதுக்கு வந்து நிறையா கொடுத்துருக்காங்க. இது வந்து நல்லா பார்த்துங்க. ஏன்னா ஏதாவது ஒரு இன்னொரு ஒர்க்கு கொடுத்து இதில் இல்லாதது இந்த ஏதாவது எடுக்க சொல்லலாம். இவரோட என்னென்ன ஒர்க்னா The Road Not Taken, West Running Brook, Mending Wall, After Apple Picking. இந்த Road Not Taken, West Running Brook, Mending Wall, After Apple Picking, இது எல்லாமே ராபர்ட் ப்ரூஸ்டோடது. இது வந்து பார்த்துக்கிறது நல்லது. அடுத்தது பார்க்கும்போது வந்து ஜவஹர்லால் நேரு பற்றி ஒன்று கொடுத்துருப்பாங்க. Jawaharlal Nehru, the former Prime Minister of India. இந்த டூ லைன்ஸ், இந்த போயத்தோட கடைசி டூ லைன்ஸ் வந்து இங்கே தான் இவரோட டெஸ்கில் இருக்கும். எதுக்காக இருக்குன்னா ரிமைண்டட் ஹிம் ஃபார் அவருடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸை அதை தெரிவிக்கிறதுக்காக தான் அந்த ரெண்டு லைன்ஸ் அந்த போயத்தில் ஒரு லாஸ்ட் ரெண்டு lines, and miles to go I sleep, அதற்குள்ள அந்த ரெண்டு லைன்ஸையும் வந்து இவரோட வந்து நம்ம பிஎம் நேருவோட அந்த டெஸ்கில் தான் இருக்கும். எதுக்காகனா அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸை உணர்த்துக்காக. ராபர்ட் ப்ரூஸ்ட் இவருடைய லைன்ஸ் தான் அது, மைல்ஸ் டு கோ ஸ்லீப் அது. நெக்ஸ்ட் பார்க்கும்போது சப்ளிமெண்டரி ரீடர். இதை வந்து எதுனது இந்த என்ன சப்ளிமெண்டரி தான் இந்த The Envious Neighbour. The Envious Neighbour இது வந்து ஒரு ஜப்பானீஸ் ஃபோக் டெய்ல். இது ஒரு கதை, பழங்கால கதை தான், ஜப்பானோடது பழங்கால கதை.
வந்து இது என்னன்னா த என்வியஸ் நெய்பர். இது வந்து Japanese folk tale. The Envious Neighbour, a Japanese folk tale. Next பார்க்கும்போது ப்ரோஸ். ப்ரோ வந்து செகண்ட் யூனிட் ப்ரோஸ்னு பார்க்கும்போது I can't climb trees anymore. இது வந்து ரஸ்கின் பாண்ட். ரஸ்கின் பாண்ட் பற்றி நிறைய பார்த்துக்கிட்டே வரோம். அவர் வந்து இந்தியன் ஆத்தர். வந்து prose I can't climb trees anymore, Ruskin Bond. Ruskin பாண்டை பற்றி இந்த லெசன்ஸில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு இன்னொரு ஒரு ரிவிஷனுக்காக பார்த்துக்கலாம். வந்து Ruskin Bond was born 19th May 1934. Is an இவர் Indian author of British descent. He is much renowned for his role prominent children's literature. Indian Council for Child Education and recognized the role growth of children literature in India. Children literatureக்காக இவர் growth. அப்புறம் வந்து சாகித்ய அகாடமி அவார்டு வந்து 1992க்கு வாங்கினார். நல்லா பார்த்துங்க, சாகித்ய அகாடமி அவார்டு வந்து எந்த வருஷம்னா 1992. அவர் அந்த எந்த ஒர்க்னா Our Trees Still Grow in Tekra. Our Trees Still Grow in Tekra, Sahitya Akademi Award 1992, Ruskin Bond. Next பார்க்கும்போது வந்து பத்மஸ்ரீ வந்து 1999இல் வந்து பத்மஸ்ரீ 1999, பத்மபூஷன் வந்து 2014. Padmashri 1999, Padma Bhushan வந்து 2014. A prolific writer, 500 short stories. His popular novel வந்து எது ஹிந்தி ஃபிலிமாக மேக் பண்ணியிருப்பாங்க, அது என்னன்னா த ப்ளூ அம்பர்லா. பாப்புலர் நாவலர் வந்து ரஸ்கின் பாண்டோட பாப்புலர் நாவல் எதுனா The Blue Umbrella. The Blue Umbrella was made into Hindi film and was awarded the National Film Award for the best children's film in 2007. அந்த ஃபிலிம் வந்து சில்ட்ரன்ஸ் ஃபிலிம் 2007இல் அவார்டு, நேஷ்னல் அவார்டு வாங்குச்சு. அது வந்து என்னென்னா இந்த நாவல் எதுனா The Blue Umbrella, a Hindi film. இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் வரும், ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா பார்த்துங்க. ஏன்னா எது வேணால் கேட்கலாம், அதனால தான். வில்லியம் பிளேக் வந்து எ பாய்சன் ட்ரீ, எ பாய்சன் ட்ரீயோட ஆத்தர் தான் இந்த வில்லியம் பிளேக்கு. முடிஞ்சால் அந்த லைன்ஸ் பார்த்துங்க. I was angry with my friend, I told my wrath, wrath did end. இது வந்து எ பாய்சன் ட்ரீயோட ஃபஸ்ட்டு லைன் வந்து டூ லைன்ஸ். இது வந்து William Blake, Poison Tree, William Blake. William Blake பற்றி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். வில்லியம் பிளேக் வந்து 1757 to 1827 was an English poet. இவர் வந்து ஒரு பெயிண்டர், பிரிண்ட் மேக்கர். கொஞ்சம் வித்தியாசமாக ஏதாச்சும் வந்ததுன்னா அதை பார்த்துங்க. இது வில்லியம் பிளேக் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அவர் ஒரு painter, William Blake, Blake painter. அது மாதிரி William Blake painter, print maker. Blake is now consider a seminal figure of the history of English poetry. He was born, இவர் வந்து லண்டனில் பிறந்தார். He was boldly imaginative, refer in both the thought of his some of famous works பார்க்கும்போது வில்லியம் பிளேக்கோடது The Lamb, the Tiger. William Blake பார்க்கும்போது அவர் ஒரு பெயிண்டர், அப்புறம் பிரிண்ட் மேக்கர் போட்டிருக்காங்க. அடுத்தது இவருடைய ஃபேமஸ் ஒர்க் வந்து The Lamb, the Tiger, the Poison. இப்போ இது பாய்சன் ட்ரீயோட author The Lamb and the Tiger இவருடைய famous The Lamb, the Tiger, William Blake, printer, painter, print maker. Next பார்க்கும்போது Supplementary reader, The Fun They Had. The supplementary reader, The Fun They Had. இது வந்து Isaac Asimov, The Fun They Had, Isaac Asimov, second யூனிட்டோட supplementary. இதுக்கு வந்து முன்னாடி வந்து ஒரு போயம் கொடுத்துருக்காங்க. The power of ஸ்மைல்னு ஒரு போயம் கொடுத்துருக்காங்க. இவர் இதோட ஆத்தர் வந்து துபேக் ஷேக், துபேக் ஷேக். இது வந்து சும்மா ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக கொடுத்துருக்காங்க புக்கில். அதுக்காக நம்ம போயமாக படிக்கும் போது அதை படிச்சுக்கலாம். யூனிட் 2 வந்து supplementary, The Fun They Had, Isaac Asimov. Isaac Asimov பற்றி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துக்கலாம். Isaac Asimov born on January 2nd, 1920. இவர் American writer, professor biochemistry at Boston University. வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பாருங்க. பயோகெமிஸ்ட்ரி பாஸ்டன் யூனிவர்சிட்டி. இவர் பேத்த வந்து நேம் பார்க்கும்போதே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இவர் வந்து பாப்புலர் சயின்ஸு. அசிமோவ் வாஸ் வந்து prolific writer, editor more than 500 books, estimated 90,000 letters and postcards. Asimov hard science fiction along with, இவர் வந்து ஒரு என்ன எழுதிருக்காங்கன்னா ஹார்ட் சயின்ஸ் ஃபிக்ஷன் யார் கூடனா Robert A Heinlein and Arthur C Clarke. He was considered one of the best science fiction writers during his life time. வந்து பெஸ்ட் சயின்ஸ் ஃபிக்ஷன் ரைட்டர்ஸ்னு வரும்போது யாரோட பேர் வருதுன்னா ஐசக் அசிமோவ். ஐசக் நியூட்டன் மாதிரி வந்து ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் அது மாதிரி நம்மளுக்கு வரும்போது நம்ம வந்து ஐசக் அசிமோவ் நான் வச்சுங்க. ஐசக் நியூட்டன் அது மாதிரி சயின்ஸ் ஃபிக்ஷன் வரும்போது Isaac Asimov science fiction, hard science fiction, best science fiction இது மாதிரி வச்சுங்க. இதுதான் கொஞ்சம் இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அப்புறம் வந்து பாப்புலர் சயின்ஸ், இவர் பாப்புலர் சயின்ஸு, பயோகெமிஸ்ட்ரி. நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது ட்ராமா, யூனிட் 3யோட ட்ராமா பார்க்கும்போது இது ஓல்டு மேன் ரிவர், டோரத்தி டெமிங். இந்த ஆத்தர் சிலத்துக்கு ஆத்தர் வந்து புக்கில் எது கொடுத்துருக்காங்களோ அது மட்டும் பார்த்தாலே எனக்கு போதுமானதுதான். வந்து வேறு எங்கேயும் தேடிலாம் பார்க்க வேணாம். இதுவே நிறையா இருக்குது. இதை படித்து நாங்கள் போய் எழுத்துறது பெரிய விஷயம். அதை வந்து புக்கில் இருக்கிறதே பார்த்துக்குவோம். Unit 3 drama, Old Man River, Dorothy Deming. வந்து ஓல்டு மேன் ரிவர் வந்து டோரத்தி டெமிங். நெக்ஸ்ட் பார்க்கும்போது On Killing a Tree, on poem வந்து யூனிட் 3யோட போயம் வந்து ஆன் கில்லிங் எ ட்ரீ வந்து Gieve Patel. On Killing a Tree, Gieve இந்த பேட்டல். இவரோட டீட்டெயில்ஸ் பார்க்கும்போது Doctor Gieve Patel is one of the prominent Indian poet. இவர் வந்து கேவ் பேட்டல் வந்து இவரோட இந்தியன் பொயட்டு. இந்தியன் பொயட்னு வரதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கலாம். His famous works include Evening, Forensic Medicine and From வந்து Bombay Central. He was also penned three plays. He has been conducting a poetry workshop in Rishi Valley School for more than a decade. This poem is taken from the poetry collections Poems published in 1966. போயம்ஸ்னு ஒரு பப்ளிஷன் பண்ணியிருக்காங்க, அதுலேருந்து எடுத்திருக்காங்க. இது வந்து எப்போ பப்ளிஷ் பண்ணாங்கன்னா 1966. இது இவருடைய ஒர்க்ஸ் பார்க்கும்போது Evening, Forensic Medicine, Bombay Central. இவர் வந்து டாக்டர் கிவ் பேட்டல், இவர் வந்து இந்தியன்.
U Patel வந்து Evening Forensic Medicine, Bombay Central, 1966, poems published. Next பார்க்கும்போது அட்வைஸ் ஃப்ரம் எ ட்ரீ. இது வந்து சும்மா சில போயம்லாம் கொடுத்துருக்காங்க, அது மாதிரி கொடுத்துருக்காங்க. வந்து Ilan Shamir, Advice from the Tree. Next பார்க்கும்போது சப்ளிமெண்ட்ரி ரீடர் எர்த்து குவாக் வந்து எர்த்து குவாக்கோட சப்ளிமெண்ட்ரி ஆத்தர் யாருன்னு பார்க்கும்போது எம்எஸ் மகாதேவன். எர்த்து குவாக் எம்எஸ் மகாதேவன் இது மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இவரோட டீட்டெயில்ஸ் எதுவும் கொடுக்கல. எர்த்து குவாக் எம்எஸ் இது வந்து சாதாரணமாக சப்ளிமெண்ட்ரி ரீடர் எழுதுனது யாருன்னு கேட்டால் எம்எஸ் மகாதேவன். வந்து இது கொஞ்சம் ஒன் டைம் இல்லைன்னா டூ டைம் ஃப்ரீயாக இருக்கும்போது கொஞ்சம் கேட்டுக்குங்க, அவங்களுக்கு அதுவே போதுமானதாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது யூனிட் 4 ப்ரோஸ் பார்க்கும்போது 17 Oranges, Bill Norton. Bill Norton, 17 Orange, 17 Oranges இவருடைய ஆத்தர் வந்து பில் நார்டன். இவரை பற்றி டீட்டெயில்ஸ் பார்க்கும்போது இந்த William John Francis Norton, known as Bill Norton, was an Irish born British playwright and author. He worked as a weaver, coal baker and lorry driver before he started writing. வந்து என்னென்னவா இருந்திருக்காரு பாருங்க. வந்து ரைட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வீவராகவும் கோல் பேக்கராகவும் இந்த லாரி டிரைவராகவும் இருந்திருக்காரு. யாருன்னா வில்லியம் ஜான் ஃப்ரான்சிஸ் நார்டன். இவர் வந்து British playwright and author. Play இவர் வந்து British. He wrote many novels, short stories, plays and children's books. His best known for அந்த அல்ஃபி. இவருடைய best known for the play வந்து Alfie. His 1977 children's novel My Pal Spider is an account of his childhood in 1920s Bolton. அவருடைய ஃபேமஸ் ஒர்க்குன்னு பார்க்கும்போது அல்ஃபி. இதை மட்டும் நல்லா வச்சுங்க. வந்து வந்து வில்லியம் ஜான் ஃப்ரான்சிஸ் நார்டன் இது வந்து அல்ஃபி. இவருடைய ஃபேமஸ் ஒர்க் வந்து அல்ஃபி. இவர் வந்து லாரி டிரைவராலும் முன்னாடி ஒர்க்குக்கு முன்னாடி ஒர்க் எழுதுறதுக்கு முன்னாடி இருந்திருக்காரு. நெக்ஸ்ட் பார்க்கும்போது The Spider and the Fly poem வந்து The Spider and the Fly, இதை எழுதுனது மேரி போத்தம் ஹாவிட். மேரி போத்தம் ஹாவிட். இவங்களோட டீட்டெயில்ஸ் பார்க்கும்போது இவங்க வந்து poetess. Mary Botham Howitt, 1799 to வந்து 1888, was an English poet. இவங்க வந்து English poet. She was born on Coleford, Gloucestershire. She was educated at home and read widely. She commenced writing verses at a very early age. Together with her husband William Howitt, she wrote over 180 books. இவங்க வந்து இவங்களோட ஹஸ்பண்ட் நேம் என்னன்னு கேட்டாங்கன்னா வில்லியம் ஹோவிட். வில்லியம் ஹோவிட். இவங்க வந்து மேரி போத்தம் ஹோவிட், இங்கிலீஷ் poet.
நெக்ஸ்ட் பார்க்கும்போது supplementary reader, The Cat and the Pain Killer. இதை எழுதினது Mark Twain. The Adventures of Tom சாமியர்லேருந்து எடுத்திருக்காங்க. இவர் எழுதினது Mark, The Cat and the Pain Killer, Mark Twain. மா இவங்களை பார்க்கும்போது, அபவுட் the author பார்க்கும்போது, சாமுவேல், இவங்களுடைய நேம் வந்து எப்படின்னா Samuel Langhorne Clemens, better known his pen name வந்து மார்க் ட்வைன். இது வந்து மார்க் ட்வைனோட வந்து ஒரிஜினல் நேம் என்னன்னு கேட்டாங்கன்னா Samuel Langhorne Clemens, Mark Twain Clemens, Samuel Clemens was an American writer, humorist, entrepreneur, publisher and lecturer. Twain was raised in Hannibal, Missouri, which later provided the setting for his novels. Famous works பார்க்கும்போது வந்து மார்க் ட்வைனோட ஃபேமஸ் ஒர்க்ஸ் வந்து The Adventures of Tom Sawyer, The Adventures of Huckleberry Finn. இது வந்து நேம்ஸ் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இதோட டீட்டெயில்ஸ்லாம் நம்மளுக்கு வந்து தேவையில்லை. நம்ம நேம்ஸ் கொடுத்துருக்க நேம்ஸ் மட்டும், அந்த ஆத்தர், அவருடைய ஃபேமஸ் ஒர்க்ஸ், அதை மட்டும் பார்த்துக்குங்க. மேபி அதிலே செட் ஆகிடும். The Adventures of Tom Sawyer, அந்த அட்வென்ச்சர்ஸ் ஆஃப் ஹக்பெரி. இந்த வந்து ஒரு கொஸ்டினுக்காக நம்ம இவ்வளோ வந்து படிக்கணுமான்னு நினைக்காதீங்க. ஒன் டைம், டூ டைம் கேளுங்க. ஒன்றும் 20 டேஸாக இருக்குது. அதுக்குள்ளே அந்த ஞாபகம் இருக்கும். அதில் நீங்கள் எழுதிக்கலாம். அதுக்காக வந்து கேட்காமலாம் இருக்காதீங்க. பார்க்காமலாம், போயம் போயிட்டு ஆத்தர்லாம் பார்க்காம இருக்காதீங்க. எல்லாத்தையும் பார்த்துருப்பாங்க. போயம் பார்க்கும்போது the river வந்து கரோலின் ஆன் பவுலிஸ். போயம் வந்து the river வந்து கரோலின் ஆன் பவுல்ஸ். இங்கே பார்க்கும்போது, இங்கே ஆத்தர் டீட்டெயில்ஸ் பார்க்கும்போது, Caroline Ann Bowles was an English poet and the wife of Robert Southey. Robert சவுத்தேட wife தான் இந்த Caroline Ann Bowles. The poet laureate of Britain, the poet laureate of Britain. He was a வந்து poet of great merit and produced some of best work at the threshold of the Victorian era. இவங்க வந்து என்ன Victorian era. She wrote various other books including The Little Ladybird, Chapter on Churchyard and The Tales of the Factories. இவருடைய famous work The Little Ladybird, The Little Ladybird, Caroline Ann Bowles, The Little Ladybird, The Chapter on Churchyard, The Chapter on Churchyard, Tales of the Factories. The Little Ladybird, The Chapter on Churchyard, The Tales of the Factories, இதெல்லாம் இவங்களுடைய ஃபேமஸ் ஒர்க்ஸ். நெக்ஸ்ட் பார்க்கும்போது Unit 5 supplementary, The Little Cyclone. Little Cyclone, the story of a greasy club கப்போடது தான் அந்த story. The William Temple Hornaday, the story of a greasy cub, அந்த லிட்டில் சைக்ளோன். இவங்களுடைய டீட்டெயில்ஸ் பார்க்கும்போது வில்லியம் டெம்பிள் ஹார்னடே வந்து டிசம்பர் 1, 1854இல் பிறந்து March 6, 1937. இவங்க வந்து அமெரிக்கன் சுவாலஜிஸ்ட், வந்து conservationist, taxidermist and author. He was a pioneer in the early wildlife conservation movement of the United States. During his lifetime, he published many books and articles. இவங்க வந்து கன்சர்வேஷன் ஆஃப் வைல்ட் லைஃப்னு பார்க்கும்போது, கன்சர்வேஷன் ஆஃப் வைல்டு லைஃப் இந்த மாதிரி ஒரு கொட்டேஷன் வந்துட்டு இருக்கு. இது மாதிரி வந்தாங்கன்னா யார் பேர் வரும்னா வில்லியம் டெம்பிள் ஹார்ன். இவர் ஒரு அமெரிக்கன் ஜுவாலஜிஸ்ட். இவர் வந்து அமெரிக்கன் சுவாலஜிஸ்ட். யாருன்னா வில்லியம் டெம்பிள் ஹார்னடே. இது வந்து டெம்பிள் சுவாலஜி, இந்த டெம்பிளுக்கும் சுவாலஜிக்கும் ஏதாச்சும் மேட்ச் பண்ணிக்கிங்க. டெம்பிள்லாம் ஒரு சூவில் தான் இருக்கும், அந்த மாதிரி வச்சுக்கோங்க. வில்லியம் டெம்பிள் ஒரு அமெரிக்கன் சுவாலஜிஸ்ட். அந்த டெம்பிள் அது மாதிரி சொன்னாலே அந்த வைல்ட் லைஃப் அது கூட சேர்ந்து எல்லாமே வரும். கன்சர்வேஷன் ஆஃப் வைல்ட் லைஃப் இது மாதிரிலாம் சேர்ந்து அங்கே ஞாபகம் வருதான்னு நீங்கள் கேட்டாங்களா ஞாபகம் வருதான்னு பார்த்துக்கலாம். அடுத்தது பார்க்கும்போது ப்ரோஸ் வந்து from zero to infinity biography of Srinivasa Ramanujan. இந்த ப்ரோஸ் வந்து from zero to infinity biography Srinivasa Ramanujan. இது அடுத்து நெக்ஸ்ட் பார்க்கும்போது யூனிட் 6 வந்து போயம் வந்து the comet Norman Littleford. Norman the comet வந்து காமெட் நார்மன் லிட்டில், காமெட்லாம் லிட்டிலாக இருக்கும், அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். இந்த காமெட் நார்மன் லிட்டில் பேர்ட். இவங்களுடைய ஆத்தர்ஸ் டீடைல்ஸ் பார்க்கும்போது Norman Littlewood was an American poet. நிறைய அமெரிக்கன் போயிட்டு வராங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. லிட்டில் அமெரிக்கா, அமெரிக்கா லிட்டில் கிடையாது, அது பெருசு, அது மாதிரி வச்சு Norman Littlewood America, born in Maryland, USA. Most of his works were focused on life and nature. His poems and simple but deep in thought provide the observe the ideas beyond the யூஸ்வலாக இருக்கிறது. இதில் ஒன்றும் அமெரிக்கன் பொயட் மட்டும் பார்த்துங்க, இது மட்டும் தான் ஃபேமஸாக இருக்குது. அதோட ஒர்க்ஸ்லாம் கூட கொடுக்கல. Norman Littlewood American poet. Next பார்க்கும்போது mother's voice Vasile Berezhnoy. Mother's voice, mother's voice, mother's voice Vasil Berezhnoy. Next பார்க்கும்போது இவங்களோட ஆத்தர்ஸ் டீடைல்ஸ். இது வந்து பர்த்டே லெட்டர் ஜவஹர்லால் நேரு. நெக்ஸ்ட் பார்க்கும்போது பர்த்டே லெட்டர் ஜவஹர்லால் நேரு பற்றி எழுதியிருக்காங்க. பர்த்டே லெட்டர் எழுதுனது ஜவஹர்லால் நேரு. அவங்களுடைய ஆத்தர்ஸ் டீடைல்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே ஆத்தர்ஸ் டீடைல்ஸ் கொடுத்துருக்கவங்க மட்டும் நம்ம பார்க்கலாம். ஜவஹர்லால் நேரு இவங்களோட டேட் ஆஃப் பர்த் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். 14th November 1889 to 27 May 1964 was an first Prime Minister of India, central figure of India politics before and after independence. He emerged as an eminent leader of the Indian independence movement under the Mahatma Gandhi and served India as the Prime Minister in 1964. He is considered to be the architect of the modern Indian nation state. இது வந்து சாதாரணமாக என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதுதான் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கலாம். He was also known as Pandit Nehru. இதெல்லாம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அங்கிள் நேரு இதெல்லாமே தெரியும். இது வந்து டேட் ஆஃப் பர்த் மட்டும் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ பேர் இருக்கும்போது பார்த்துக்கலாம். பர்த்டே லெட்டர் மட்டும் ஜவஹர்லால் நேரு, அதை மட்டும் பார்த்துங்க.
நெக்ஸ்ட் பார்க்கும்போது The Stick Together Families. The Stick Together Families பார்க்கும்போது Edgar Albert Guest. Edgar Albert Guest சிக்ஸ்த்துலேருந்து நிறையா வாட்டி பார்த்தாச்சு. அதனால் இவங்களோட ஆத்தர் டீட்டெயில்ஸ் எதுவும் கொடுக்கல, நீங்கள் முன்னாடி செக் பண்ணிக்கங்க. The stick ஆனால் முக்கியமானது, அதனால தான் கேட்டு. இந்த பீப்புள்ஸ் போயட், இந்த ஸ்டிக் டுகெதர் ஃபேமிலிஸ் வந்து இந்த எட்கர் ஆல்பர்ட் கெஸ்ட். நெக்ஸ்ட் பார்க்கும்போது மெமரிஸ் ஆஃப் my dad வந்து Rebecca D Cook. Rebecca D Cook. இந்த சப்ளிமெண்டரி பார்க்கும்போது The Christmas Truce, R N Shepherd. The Christmas Truce வந்து ஆர்என் ஷெஃபோர்டு. இந்த சப்ளிமெண்ட்ரி ரீடர் சில வந்து போயம் வந்து இடையில கொடுத்துருக்காங்க, சும்மா லைட்டாக பார்த்துக்கிறதுக்காக ஏதாவது கொடுத்துருக்காங்க. அதோட ஆத்தர் கொடுக்கும்போது நம்ம எல்லாத்தையும் பார்க்கும்போது அதையும் பார்த்துக்கிறது நல்லது. Supplementary The Christmas Truce, R N Shepherd. Authors details பார்க்கும்போது இதான் last one. About the author, R N Shepherd is the award winning author of Savitri, The Tale of Ancient India, The Legend of Lightning Larry, The Sea King's Daughter, and many more children's books. R.N. speciality is retelling folk tales and other traditional literature from around the world. His work has been honored by the American Library Association, the National Council for the Social Studies, the American Folklore Society, the New York Public Library, the Bank Street College of Education. இவரை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இது வந்து award winning author of Savitri. இது வந்து ஆர்என் ஷெஃபர்டுக்கு இது மட்டும் பார்த்துங்க. Is the award winning author of Savitri, award winning author of Savitri, R N Shepherd. R N Shepherd, October 7, 1950. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வந்து நைன்த்து ஸ்டாண்டர்டில் இருக்க போயம், ப்ரோஸ், சப்ளிமெண்டரி, ஆத்தர்ஸ், அந்த ஆத்தர்ஸ் டேட்ஸ் எல்லாமே எல்லா இன்ஃபர்மேஷனும் இந்த வீடியோவில் இருக்குது. இது ரொம்ப ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக தான் இருக்கும். கொஸ்டின்ஸ் வந்து நம்ம டேரெக்டாக போயம் ஆத்தர்ஸ் மட்டும் கொடுக்க மாட்டாங்க. அதோட டீட்டெயில்ஸும் சில இடத்துல கேட்பாங்க. அவங்களோட நேஷ்னாலிட்டி, அவங்களுடைய ஒர்க்ஸு, அவங்க வந்து அவார்டு வாங்கினது, அவங்களுடைய ஸ்பெஷல் என்ன, அது மாதிரி ஏதாவது ஒரு பாயிண்ட் கொடுப்பாங்க. அதனால் நல்லா பார்த்துங்க, வந்து கொஞ்சம் நோட் பண்ணி பார்த்துங்க. நம்ம வந்து ஒரு ஒரு மார்க்கும் மிஸ் ஆகக்கூடாது. அதனால தான் இந்த வீடியோ ரொம்ப லாங் வீடியோவாக இருந்தாலும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். அது வந்து அதனால் பார்த்துங்க. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.